J J J J J J J.
இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே இளைஞர்கள் மத்தியிலே மியூசிக் கான்சர்ட், அதாவது இசை கச்சேரி என்கிறது பிரபலமாக்கி வருகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜான் ஜெபராஜ் தற்போது நம்பர் ஒன்னாக இருக்கிறார். ஆனால் அவர் மட்டுமல்ல இதை செய்வது, பலர் இதை செய்கிறார்கள். அதிலே ஒரு நபர் JOEL THOMASRAJ என்கின்ற நபர். அவர் தற்போது ஊர் ஊராக சென்று கான்சர்ட் நடத்தி வருகிறார். அதற்கு ஒருவர் ரிவ்யூ கொடுத்திருக்கிறார்.
ஜோயல் அண்ணாவுடைய கான்சர்ட்டுக்கு போயிருந்தேன். இல்லை, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ரிவ்யூ பண்ண போகிறோம்.
உணவு கடைகளில் போய் உணவை சாப்பிட்டு விட்டு அதற்கு ரிவ்யூ கொடுப்பது சிலரது வழக்கம். சிலர் சினிமா பார்த்துவிட்டு சினிமா எப்படி இருக்கிறது என்று சொல்லி அதற்கு ரிவ்யூ கொடுப்பார்கள். தற்போது அதே போல கான்சர்ட் எப்படி இருக்கிறது என்று சொல்லி போய் பார்த்துவிட்டு அதற்கு ரிவ்யூ கொடுக்கிறார்.
எக்ஸ்பீரியன்ஸை பற்றி இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம்.
அந்த ரிவ்யூவில் அவர் என்ன சொல்லுகிறார்? அங்கே லைட் நன்றாக இருக்கிறது, இசை நன்றாக இருக்கிறது என்று சொல்லி ரிவ்யூ கொடுக்கிறார்.
கான்சர்ட்டுடைய ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்இடி வால்ஸ்லேருந்து, லைட்ஸ்லேருந்து, அதுக்கப்புறம் ஆடியோலேருந்து எல்லாமே ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருந்துச்சு.
அதுலெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு இசை கச்சேரிக்கு பணம் கொடுத்து போய் பார்த்து விட்டு அது எப்படி இருந்தது என்று சொல்லி அதை ரிவ்யூ செய்வது ஒன்றும் தவறான செயல் அல்ல. இதில் என்ன பிரச்சனை என்றால், இந்த கிறிஸ்தவத்துக்குள்ளாக இந்த கான்சர்ட், ஆராதனை கான்சர்ட் என்று சொல்லி ஒரு கல்ச்சர் பரவி இருக்கிறது அல்லவா, இது சரியா தவறா என்று சொல்லி அந்த நபர் பேசியிருக்கிறார்.
நம்ம ஏன் கான்சர்ட்ஸ் பண்ணுறோம், சர்ச்சுக்குள்ளே எதுக்கு கான்சர்ட்ஸ் என்கரேஜ் பண்ணுறோம், ஒரு பாஸ்டர் வந்து கான்சர்ட்ஸ் பண்ணுறது, இதை பற்றியெல்லாம் வந்து நிறைய வந்து சர்ச்சைன்னு சொல்லுவாங்க, நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கோம். ஸோ அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம்.
அதில் அவர் ஆரம்பத்தில் பேசின காரியம் சரியாக எனக்கு தோன்றியது. ஆஹா, இவர் சரியான திசையில பயணிக்கிறாரே என்று பாராட்டலாம் என்று நினைத்தேன். அது என்னவென்றால், இந்த கான்சர்ட் என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கான்சர்ட் என்பது நாம் சபையாக கூடி கடவுளை ஆராதிப்பது அல்ல. கான்சர்ட், இந்த இசை கச்சேரி என்பது நாம் மகிழ்ந்து இருப்பதற்காக, நாம் என்டர்டைன்மெண்ட் ஆவதற்கான ஒரு செயல் என்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பேசியிருந்தார். அது உண்மை.
கான்சர்ட்னா என்ன? It is a musical display. Musicians, singers இவங்கெல்லாம் சேர்ந்து they are putting on a musical performance to entertain you guys with music. That is usually what concerts are. இப்போ இந்த மாதிரி மியூசிக்கில் நம்மளை என்டர்டெயின் பண்ணுறது, இல்லை இன்னொருத்தர் வந்து நம்மளை மியூசிக் பாடி என்டர்டெயின் பண்ணுறது, இது இன்ஹெரண்ட்லி தப்பா? லைட்ஸு, சவுண்ட் சிஸ்டம் நிறைய ப்ரொஃபஷனலாக பண்ணி நம்ம சர்ச் பீப்புளை கூட்டி அவங்கள என்டர்டெயின் பண்ணி அந்த மியூசிக்கில் அவங்கள வந்து சந்தோஷமாக வைக்கிறது, இது இன்ஹெரண்ட்லி தப்பா? So concerts in themselves is not bad. It's not a church service, it's a concert.
அப்போ இந்த அடிப்படையில கான்சர்ட் நடத்தப்பட்டால் பிரச்சனை கிடையாது. காரணம், இசை தெரிந்தவர்கள், பாடகர்கள், அவர்கள் தங்களுடைய திறமையை பயன்படுத்தி சம்பாதிப்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. எப்படி சாதா ஒரு இன்ஜினியர் படித்தவர் தன்னுடைய இன்ஜினியர் திறமையை பயன்படுத்தி சம்பாதிக்கிறாரோ, எப்படி ஒரு மருத்துவம் படித்தவர் அந்த மருத்துவ திறமையை பயன்படுத்தி சம்பாதிக்கிறாரோ, அதே போல இசை படித்தவர், பாடல் திறமை உள்ளவர் அதை பயன்படுத்தி சம்பாதிப்பதொன்றும் தவறான செயல் அல்ல. காரணம், அவர் மக்களுக்கு தன்னுடைய திறமையின் மூலமாக ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கிறார், ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கிறார், அதற்கான கூலியை அவர் பெற்றுக் கொள்ளுகிறார். அது தப்பான செயல் அல்ல. ஆனால் எந்த தவறு தெரியுமா? இந்த கான்சர்ட் என்பது மக்களை மகிழ்விப்பதற்காக ஒரு என்டர்டைன்மெண்ட் என்று கூறி என்டர்டைன்மெண்ட்டுக்காக மக்களை வரவழைத்து அந்த என்டர்டைன்மெண்ட்டை விரும்புகிற மக்களிடத்திலிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அதற்கான அந்த என்டர்டைன்மெண்ட் கொடுப்பதாக நேர்மையாக அறிவித்தால் பரவாயில்லை. இவர்கள் அப்படி செய்வதில்லை. இவர்கள் பொய் சொல்லுகிறார்கள். நாங்கள் இதை கடவுளுடைய மகிமைக்காக இதை செய்கிறோம், வாருங்கள் நாம் கடவுளை மகிமைப்படுத்துவோம் என்று சொல்லி இங்கே கடவுளை உள்ளே கொண்டு வருகிறார்கள். இதுதான் பிரச்சனை.
Concert is in your city with the Redemption Tour. Our God deserves the best, and that is exactly what we're going to do. Who come together to make His praise absolutely glorious. Stars.com. Get your tickets and be part of this wonderful concert.
இவர் சரியாகத்தான் பேசுகிறார் என்று நான் நினைத்திருந்த போது அடுத்த பாயிண்டே இந்த நபர் எவ்வளவு அறிவு கெட்டவர் என்பது புரிந்தது.
கிரிட்டிசிசம், இவ்வளோ லைட்ஸ் எல்லாம் போட்டு இவ்வளோ பாட்டெல்லாம் பாடி நம்ம ஆண்டவர் ஆராதிக்கிறது இப்படி தான் ஆராதிக்கணுமா? பைபிளில் ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்லேயும் சரி நியூ டெஸ்ட்மெண்ட்லேயும் சரி பீப்புள் ஸ்ட்ரைவ்ட் ஃபார் எக்ஸலன்ஸ். ஏற்பாடில் டேபர்னாக்கிள் ஆண்டவர் எப்படி டிசைன் பண்ணுறாரு பாருங்க. ஆண்டவர் வந்து ரொம்ப பர்டிகுலராக இது இப்படி தான் இருக்கணும், இங்கே இத்தனை இருக்கணும், இந்த ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டு மோசே கிட்ட சொல்லுவார், நாம தான் பெஸ்ட் ஆஃப் the best பண்ணணும்னு ஸ்ட்ரைவ் பண்ணணும்.
நான் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்கிறதற்காகத்தான் கான்சர்ட், கடவுளுக்கு மிகச் சிறந்ததை கொடுக்க வேண்டும் என்கிறதற்காகத்தான் கான்சர்ட் என்பதாக இங்கே கடவுளை உள்ளே கொண்டு வருகிறார். முதல்ல என்ன சொன்னா, கான்சர்ட் என்றால் என்டர்டெயின்மெண்ட், மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் கொடுப்பதற்காக கான்சர்ட். அப்படியானால் பரவாயில்லை, அதை நேர்மையாக நாங்கள் என்டர்டெயின்மெண்ட், மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்காகத்தான் நாங்கள் இதை செய்கிறோம், இது இதற்கும் கடவுளுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி நேர்மையாக அறிவித்து செய்தால் பிரச்சனை கிடையாது. அப்படி அறிவித்தால் பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் போக மாட்டார்கள். ரொம்ப இசையின் மீது பைத்தியம் கொண்டவர்கள் மட்டும்தான் அந்த கூடுகையில கலந்து கொள்வார்கள், டிக்கெட் வாங்குவார்கள். கடவுளை மகிமைப்படுத்துகிற செயல், நான் கடவுளுக்கு மிகச் சிறந்ததை கொடுக்கும் செயல் என்று சொல்லி பொய் சொல்லி இவர்கள் நடத்துகிற கான்செப்டுக்குள்ளாக கடவுளையும் உள்ளே இழுப்பதால் தான் இங்கே இது தவறாக மாறுகிறது. இவர்கள் அதற்கு சொல்லுகிற வியாக்கியானத்தை பாருங்கள். கடவுளுக்கு மிகச் சிறந்ததை கொடுக்க வேண்டும், ஆகவே தான் இந்த உலகத்திலே உள்ள மிகச்சிறந்த லைட்டுகள், மிகச்சிறந்த சவுண்ட் சிஸ்டம் இதெல்லாம் வைத்து கடவுளுக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி கொண்டு வருகிறார்கள். இதுதான் தவறு. இந்த நபர் சொல்லுகிறார்,
பழைய ஏற்பாடில் டேபர்னாக்கிள் ஆண்டவர் எப்படி டிசைன் பண்ணுறாரு பாருங்க.
ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கும் ஒரு ஒரு இன்ச்சுக்கும் ஆண்டவர் வந்து ரொம்ப பர்டிகுலராக இது இப்படி தான்
ஆண்டவர் தான் ஆசரிப்பு கூடாரத்தை செய்ய சொன்னார். ஆண்டவர் தான் எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லியும் கொடுத்தார். அது பார்த்தீர்களா, ஆண்டவர் சிறந்ததை கொண்டெல்லாம் செய்ய சொல்லியிருக்கிறார். அப்போ நாம் ஆண்டவருக்கு ஆராதனை செய்யும் போது சிறந்ததை கொண்டுதான் செய்ய வேண்டும் என்பதாக இவர் ஒரு வியாக்கியானத்தை கொண்டு வருகிறார். ஆண்டவர் நியமித்த அந்த ஆசரிப்பு கூடார முறைமையானது, ஆண்டவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்திற்கு நிழலாக அந்த ஆசரிப்பு கூடார மாதிரி ஆண்டவர் கொடுக்கிறார். அது ஒரு நிழல் அடையாளம், அவ்வளவுதான். உண்மையிலே ஆண்டவர் எதை விரும்புகிறார்? நாம் அதிக அளவிலே பணம் செலவு செய்து உலகத்திலே சிறந்ததை கொண்டு கொடுப்பது அதுதான் ஆண்டவருக்கு ஆராதனை என்று ஆண்டவர் விரும்புகிறாரா? அல்ல. ஆண்டவர் விரும்புகிறது, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியவுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுவே புத்தியுள்ள ஆராதனை. நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு சமர்ப்பிப்பதுதான் ஆண்டவருக்கு பிரியமான, ஆண்டவர் விரும்புகிற பெஸ்ட். ஆண்டவருக்கு எது பெஸ்ட் தெரியுமா? உலகிலே உள்ள சிறந்த டெக்னாலஜியை கொண்டு கொடுப்பதல்ல, உலகிலே உள்ள சிறந்த லைட்டுகளை எல்லாம் கொண்டு ஒளியமைப்பது அல்ல. ஆண்டவருக்கு பெஸ்ட் எது? நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு கொடுப்பது. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்?
நாம தான் பெஸ்ட் ஆஃப் the best பண்ணணும்னு ஸ்ட்ரைவ் பண்ணணும். உலகம் தான் ரொம்ப நாளாக வந்து பெஸ்ட்ன்ற ஸ்டாண்டர்டை நம்மளுக்கு டிஃபைன் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இந்தியன் சர்ச்சஸ்குள்ளவே we possess the potential to define the standard. We have to be the better of the lot.
ஆண்டவருக்கு சிறந்ததை கொடுப்பது என்பது இன்றைக்கு இங்கே இருக்கிற உலக ராஜ்யங்களோடு போட்டி போட்டு அவர்களை காட்டிலும் நான் சிறந்தவன் என்று காண்பிப்பதல்ல. இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியது அல்ல என்று சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்தபோது அன்றைக்கு பெரிய சாம்ராஜ்யமாக இருந்தது ரோம சாம்ராஜ்யம். அந்த ரோம சாம்ராஜ்யத்தை போல தன்னுடைய ராஜ்யம் காணப்பட வேண்டும் என்கிறதற்காக ரோம சாம்ராஜ்ய ஆடம்பரங்களோடு போட்டி போட்டு இவர் தன்னுடைய பூஜபல பராக்கிரமத்தை காண்பித்தாரா? ரோம சாம்ராஜ்யத்தினுடைய சிங்காசனம் அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறது, இப்ப என்னுடைய ராஜ்யம் அதை காட்டிலும் பெருசு, நான் அதை காட்டிலும் பெரிய சிங்காசனம் போட போகிறேன் என்றெல்லாம் இப்படியெல்லாம் காண்பித்தார். உலகத்தோடு போட்டி போடுவது அல்ல தேவருடைய ராஜ்யம். இயேசு கிறிஸ்துவுக்கு பெஸ்டை கொடுக்க வேண்டும் என்றால் முதலாவது நம்மை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும், நம்முடையவைகளை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும் என்பது இப்படி ஆடம்பர செலவு செய்வதல்ல. ஆண்டவர் எங்கே ஆடம்பர செலவு செய்துதான் எனக்கு பெஸ்டை கொடு என்று சொன்னாரா? தேவையில் உள்ளவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு கொடுப்பதுதான் எனக்கு செய்கிறது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். இந்த சிறியர்கள் ஒருவருக்கு நீ எதை செய்தாயோ அதை எனக்கு செய்தீர்கள் என்று சொல்லி. ஆண்டவருக்கு கொடுப்பது என்பது, அது சிறந்ததை கொடுப்பது என்பது நம்மிடத்தில் உள்ளதை கொடுப்பது. மற்றவர்களிடத்திலிருந்து பணம் வாங்கி டிக்கெட் பிரித்து அதை நான் இப்படி வீண் செலவு செய்கிறேன், கலர் லைட் வைக்கிறேன் இருக்கிறது அல்ல ஆண்டவருக்கு சிறந்ததை கொடுப்பது. நம்ம கான்செப்ட்ல ஏன் இவ்வளவு லைட் வைக்கிறோம் தெரியுமா? ஏன் இவ்வளவு இசை இப்படி விட்டுக்கிறோம் தெரியுமா? ஏன் இருட்டில இருந்து குதிக்கிறோம் தெரியுமா? ஆண்டவருக்கு சிறந்ததை கொடுக்க. ஆண்டவர் இதையா கேட்டா? ஆண்டவர் எதை கேட்கிறாரோ அதை கொடுப்பதில்லை இவர்கள்.
இவர்களாக பணத்தை விரயமாக்கி பிசினஸ் செய்துவிட்டு நாங்கள் ஆண்டவருக்கு சிறந்ததை கொடுக்கிறோம் என்று பொய் சொல்லுகிறார்கள். இந்த கான்சர்ட் நடத்துவதன் நோக்கமே பணம் மற்றும் புகழ் மட்டுமே. நாங்கள் கடவுளுக்கு ஆராதனை செய்கிறோம், ஆராதனை கான்சர்ட் என்று சொல்லிவிட்டு மக்களிடத்திலே டிக்கெட் வசூலிக்கிறார்கள். ஆராதனைக்கு எதுக்கடா பணம்? ஆண்டவரை ஆராதனை செய்வதற்கு எதற்கடா ஏற்றத்தாழ்வு? லாங் டிஸ்டன்ஸ் அல்லது வியூ குறைவான பகுதி என்றால் 300, அதிக அளவில் பணம் கொடுத்தால் நல்ல சொகுசு என்று சொல்லி டிக்கெட்ல ஏற்றத்தாழ்வு இருக்கிறது அல்லவா? எதற்கு? ஆண்டவருக்கு நாங்கள் சிறந்ததை ஆராதிக்கிறோம். ஆண்டவருக்கு நீ சிறந்ததை ஆராதிக்கிறோம், நீ உன்னுடைய சொந்த பணம் செலவு செய்து பண்ணு, எதுக்கு டிக்கெட் வசூலிக்கிற? ஆண்டவர் டிக்கெட் வசூலித்து இப்படி செய்யலாம் சொன்னாரா? இந்த நபர் சொல்லுவா, டிக்கெட் விற்கிற காசு எல்லாம் எங்களுடைய செலவுக்கு பத்தாது, இவர்களுடைய அந்த நடத்துகிற அந்த செலவுக்கு பத்தாது. ஜோயல் தாமஸ் ராஜ் தன்னுடைய சொந்த கையிலிருந்து பணத்தை செலவு பண்ணி தான் இந்த கான்சர்ட்டை நடத்துகிறார் ஆண்டவருடைய மகிமைக்காக என்பதாக சொல்லுகிறார்.
I think is actually losing money. அவர் காசுக்காக பண்றாரு நிறைய பேர் யோசித்தீங்கன்னா is actually losing money. அவர் அந்த டிக்கெட் சேல்ஸ்ல இருந்து மற்றது எல்லாம் எது எதெல்லாம் செல் பண்றாங்களோ அதெல்லாம் வர காசு எல்லாமே அது எல்லாமே கான்சர்ட்டுக்கு செலவானதை கட்டிட்டு இன்னும் அவருடைய பாக்கெட்லேருந்து எடுத்து போட்டு தான் அந்த கான்சர்ட்டுடைய எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கவர் பண்ணும். So I think he's working for the kingdom.
அல்ல, டிக்கெட் இவர்கள் விற்கிற அந்த டிக்கெட் தொகை ஒருவேளை இந்த கான்சர்ட் நடத்துகிற அந்த பாடகர்களுக்கு, இசையமைப்பாளர்களுக்கு சம்பளம் கொடுத்து வாடகை கொடுப்பதற்கு ஈக்குவலாக இருக்கலாம், அல்லது பத்தாமல் கூட போகலாம். ஆனால் ஒரு கான்சர்ட் நடத்தும் போது வருமானம் என்பது வெறும் டிக்கெட் மூலமாக மட்டும் வருவதல்ல. நீங்கள் அந்த இதில் பார்த்தால் கீழே தெரியும், ஸ்பான்சர்கள், டைட்டில் ஸ்பான்சர் என்று சொல்லி ஒருத்தர் இருப்பார் அல்லது ரெண்டு பேர் இருப்பார்கள். கீழே மற்றபடி ஸ்பான்சர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அப்போ ஒவ்வொரு ஸ்பான்சர்களுமே லட்சக்கணக்கில் பணம் கொடுப்பார்கள். டைட்டில் ஸ்பான்சர் என்பவர்கள் பல லட்சம் கொடுப்பார்கள். இப்போ பணம் இந்த வழிகளில் எல்லாம் வருகிறது. இப்போ ஆராதனை என்கின்ற பெயரிலே ஆராதனை கச்சேரி, கடவுளை மகிமைப்படுத்துவதற்காக கச்சேரி செய்கிறோம் என்று சொல்லி பெயரிலே வியாபாரம் நடக்கிறது. இயேசு கிறிஸ்து இதைத்தான் கண்டிக்கிறார். சவுக்கை எடுத்தார். என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள். இயேசு கிறிஸ்து சவுக்கு எடுத்து துரத்துகிறார். கிறிஸ்தவ மக்களை நாங்கள் கடவுளுக்கு ஆராதனை செய்கிறோம், ஆராதனை கான்சர்ட், கடவுளை மகிமைப்படுத்த வாருங்கள், கடவுளுக்கு சிறந்ததை கொடுப்போம் வாருங்கள் என்று சொல்லி பொய் சொல்லி வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தான் அன்றைய கான்சர்ட்டுடைய நடைமுறை. இது தவறு. அடுத்ததாக இந்த நபர் சொல்லுகிற காரியம், நீங்கள் இந்த கான்சர்ட்டுக்கு உங்களுடைய ரட்சிக்கப்படாத நண்பர்களை எல்லாம் அழைத்து வந்தால் அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள்.
That it gives us an opportunity to bring our non-believing friends to the concert. அவங்க அந்த மியூசிக் எல்லாம் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டு அந்த கேப்ல ஜோயல் அண்ணா வந்து 20 மினிட்ஸ் காஸ்பல் ப்ரீச் பண்றாங்க. நம்ம வெறும் கூட்டம் வந்தா போதும், அண்ணா ஜோயல் அண்ணா மிச்சத்தை பார்த்துக்குவாரு.
இந்த நபர் என்ன சொல்லுகிறார், மீதியை ஜோயல் தாமஸ் ராஜ் பார்த்துக்கோ, நீங்க ஒரு ரட்சிக்கப்படாத நபரை இந்த கூட்டத்துக்கு பணம் கட்டி டிக்கெட் கொடுத்து அழைத்து வந்தால் போதும், மீதியை ஜோயல் தாமஸ் ராஜ் பார்த்துக் கொள்வார். ஜோயல் தாமஸ் ராஜ் தான் கடவுள் போல.
வேதாகமம் சொல்லுகிறது ரட்சிப்பு கர்த்தருடையது என்று சொல்லி. நான் இந்த நபர் சொல்லுகிறார், நீங்க உங்களுடைய ஒரு நபர் ரட்சிக்கப்படவில்லை என்றால் கான்சர்ட்டுக்கு பணம் கொடுத்து கூட்டி கொண்டு வந்தால் போதும் அந்த நபர்களை, மீதியை ஜோயல் தாமஸ்ராஜ் பார்த்துக் கொள்வார். அப்ப ரட்சிப்பு யாருடையதான்? ஜோயல் தாமஸ்ராஜுடையது.
Get your non believing friends with you. போயிட்டு அவங்கள அங்கே திணிச்சிட்டு you just have to get them there. மிச்சதெல்லாம் ஜோயல் அண்ணா அவங்க டீம் பார்த்துப்பாங்க.
ஜோயல் தாமஸ்ராஜ் கடவுள் போல. ஆம், கடவுள் தான் இவர்களுக்கு. அதை நான் உங்களுக்கு காண்பித்து தருகிறேன். கடவுளுடைய மீட்பை இவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக இந்த கான்செப்ட் என்கின்ற பெயரை பயன்படுத்தி வியாபாரம் செய்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய ரட்சிக்கப்படாத நண்பர்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமா? இந்த கான்செப்டுக்கு அழைத்துக் கொண்டு வாருங்கள். எப்படி ப்ரொமோட் செய்கிறான்னு பாருங்கள். மீதியை ஜோயல் தாமஸ்ராஜ் பார்த்துக் கொள்வார். என்னடா இது? முதலாவது இந்த ஜோயல் தாமஸ்ராஜ் போன்றவர்கள் பேசுகிறது சுவிசேஷமே அல்ல, அது கள்ள சுவிசேஷம். சுவிசேஷம் என்பது பவுல் பேசின பிரகாரமாக பேசுவதுதான் சுவிசேஷம். இவர்கள் பேசுவது உண்மையிலே சுவிசேஷம் அல்ல. அதன் மூலமாக ஒருவர் ரட்சிக்கப்படுவதும் இல்லை. நீங்க ரட்சிக்கப்படாத நண்பர்களை இங்க கூட்டிக்கிட்டு வாங்க, மீதியை ஜோயல் தாமஸ்ராஜ் பார்த்துக் கொள்வார். காரணம் அவர் தான் எனக்கு கடவுள், அவர் கடவுள், அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் பார்த்துக் கொள்வார். யாரு? ஜோயல் தாமஸ்ராஜ். இதுதான் ஆபத்தானது. இப்போ இதே நபர் தான் ஆரம்பத்தில் சொன்னார், இதை நாம் சபையிலே கூடி ஆராதிக்கிறதோடு ஒப்பிடக்கூடாது, இது ஒரு என்டர்டைன்மெண்ட் என்கிற அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது எப்படியெல்லாம் பேசுகிறார். நாம் ஆண்டவருக்கு சிறந்ததை கொடுக்க வேண்டும், அதற்காக கான்செப்ட். ரட்சிக்கப்படாத மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், அதற்காகத்தான் கான்செப்ட். ரட்சிக்கப்படாத மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த மக்களிடத்திலே நேரே போய் சுவிசேஷம் சொல்ல வேண்டும். நீங்கள் புறப்பட்டு போய் சுவிசேஷம் சொல்லுங்கள். நீங்கள் என்னிடத்திலே பணம் கட்டி வாருங்கள், நான் உங்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவேன். இது என்ன கான்செப்ட்? இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல தேசத்துக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொன்னார். ஆனால் இந்த நபர்கள், இந்த கான்செப்ட் நடத்துகிற பண பைத்தியங்கள் என்ன சொல்லுகிறது? எல்லாரும் என்னிடத்திலே பணம் கட்டி என்னுடைய இசையை கேட்க வாருங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவேன். சொல்லுகிறது சுவிசேஷம் அல்ல. ஃபர்ஸ்ட் இந்த ஆராதனை கான்செப்டுக்கு போகிறார்கள் அல்லவா? இங்கே போகிறவர்கள் யாரை ஆராதிக்கிறார்கள்? இயேசு கிறிஸ்துவையா? அல்ல. அந்த கான்செப்ட் நடத்துகிறார்கள் அல்லவா, அவர்களை ஆராதிக்கிறார்கள். இப்போ ஜான் ஜெபராஜ் ஒரு கான்செப்ட் நடத்துகிறார் என்று சொன்னால் அந்த கூட்டத்துக்கு போகிறார்கள் இளம் பிள்ளைகள் எல்லாம். அங்கே போய் யாரை ஆராதிக்கிறார்கள்? ஜான் ஜெபராஜை ஆராதிக்கிறார்கள்.
J J J J J J J.
மக்கள் யாரை ஆராதிக்கிறார்கள்? ஜான் ஜெபராஜை ஆராதிக்கிறார்கள். ஜோயல் தாமஸ் ராஜ் நடத்துகிற ஆராதனையா இருந்தாலும் சரி, யார்தான் அங்கே ஆராதிக்கப்படுவது? யார் தான்? ஜோயல் தாமஸ் ராஜ் தான்.
ஆராதனை யாருக்கு? அந்த ஜோயல் தாமஸ் ராஜுக்கு. யாருக்கு இங்கே ஆராதனை கொடுக்கப்படுகிறது? மனிதர்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் இந்த வீடியோல பேசுகிறார்கள் அல்லவா, சின்ன பிள்ளைகள், வேதாகமம் தெரியாது, எலைட் குழந்தைகள், அதாவது இந்த நபருடைய அப்பா பாஸ்டர், இவர்கள் மக்களிடத்திலே காணிக்கை என்கின்ற பெயரிலே மிரட்டி அல்லது ஆசை வார்த்தை காட்டி பணம் வாங்கி அந்த அடிப்படையில் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறவர்கள். அந்த அடிப்படையிலே பாஸ்டருக்கு பையனாக பிறந்த சில்வர் ஸ்பூனால் கோல்டன் ஸ்பூன் பிள்ளைகள் தான் இவர்கள். இவர்களுக்கு ஊழியம் என்றால் என்னவென்றும் தெரியாது, கஷ்டம் என்றால் என்னவென்றும் தெரியாது. மியூசிக் போடுவதும் பாட்டு பாடுவதும் குதிப்பதும் இதெல்லாம் தான் ஊழியம் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருப்பார்கள். எலைட் குழந்தைகள். அப்பன் கடவுள் பெயரிலே மக்களை ஏமாற்றி சம்பாதித்த பணத்திலே சொகுசு வாழ்க்கையாக வாழ்கிறவர்கள். இந்த ஜோயல் தாமஸ் ராஜன் ஒரு எலைட் குழந்தை தான். அப்பன் ஏழை மக்களுடைய தாலி அறுத்து சம்பாதித்ததை வைத்து
தாலியத்தான் கோயில். இந்த கோயில்ல முதல்ல கட்டணம் பாருங்க, அத்தனை இருக்கிற தாலி, அவ்வளவு தாலி வந்துச்சுங்க என்கிட்ட. நீ ஆசீர்வதிக்கப்படணுமா? பழைய ஏற்பாட்டுல கொடுத்ததை காட்டிலும் நீ தேடாத. எங்க சொல்லிருக்கு தசாபாகம், எங்க சொல்லிருக்கு காணிக்க? உன் பிரமாணத்துல இருக்கு, உன் இருதயத்துல இருக்கு.
அப்பன் ஏழை மக்களுடைய தாலி அறுத்து சம்பாதித்ததை வைத்து லட்ச லட்சமாக சுகமாக செலவு செய்து அதை வைத்து பிசினஸ் செய்து பிழைத்து வருகிறான். இவர்களை பொறுத்தவரை ஊழியம் என்றால் கான்சர்ட், டான்ஸ் ஆடுவது, குதிப்பது, இதெல்லாம் தான் தெரியும். தயவு செய்து மக்களை இப்படிப்பட்டவர்களுடைய பேச்சை கேட்டு இடறி போகாதீர்கள். ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிப்பதே ஆண்டவர் விரும்புகிற ஆராதனை. நீங்கள் உங்கள் சரீரங்களை தேவனுக்கு பிரியமும் பரிசுத்தவுமான பலியாக, ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிற ஆராதனை. நீங்கள் கோடிக்கணக்கிலே பணத்தை மக்களிடத்திலிருந்து பிரித்து உலகத்திலே பிரபலமான நம்பர் 1 மியூசிக் பிளேயர், நம்பர் 1 பாட்டுக்காரர்களை எல்லாம் கூட்டி வந்து ஆடுவது, அதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமானதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பாட்டுகளின் இரைச்சலை என்னை விட்டு அகற்று. நீங்கள் பாட்டு பாடினால் ஆண்டவர் மயங்கி விடுவாரா? நீங்கள் விட விட லைட் எல்லாம் அடித்தால் ஆண்டவர் மயங்கி விடுவாரா? உன் மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுவதற்கு அவ்வளவுதான். தயவு செய்து மக்கள் இந்த விஷயத்திலே வெளிப்படையுங்கள்.